அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் நம்ம கழுத்தில் வந்து நம்ம எப்படித்தான் ஸ்டிச் பண்ணாலும் நம்மளுடைய ஷோல்டரில் வந்து சரிவு வந்து வந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது அந்த கழுத்து வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணாலும் இந்த மாதிரி விரிஞ்சு கொண்டு தான் இருக்கும். நம்மளுடைய ஷோல்டரில் வந்து சரியாக இல்லாமல் விழுந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ இதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி அதில் கழுத்தில் வந்து லூஸ் வந்து திருப்ப நான் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் எடுத்திருக்கிறேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கும் அதை வந்து சொல்லலாம்னு நினச்சேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்படித்தான் நம்ம ஸ்டிச் பண்ணாலும் சில பேருக்கு வந்து கழுத்தில் வந்து லூஸ் வந்து கொண்டு தான் இருக்கும். நம்மளுடைய சரியான ப்ளவுஸ் நம்ம எப்படி போட்டாலும் அந்த கழ நம்மளுடைய ஷோல்டரில் வந்து நம்மளுடைய ப்ளவுஸ் இல்லாமல் அது வந்து வழுகிக்கொண்டே போகும். ஸோ இதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பேக் பீஸில் இருக்கிற கழுத்தின்ட்டு லென்த்து தான் நமக்கு மெயின் காரணமாக வந்துருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம சிக்ஸ் டு செவனுக்குள்ளே வந்து கழுத்தின் லென்த்து வந்து வச்சுக்கொள்வோம். இந்த கழுத்தை பார்த்தீங்கன்னா பேக்கில் நல்ல டீப் வச்ச ஒரு கழுத்தாக வந்திருக்குது. இதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கொலர் நெக் வச்ச ஒரு ப்ளவுஸாக இருந்தாலோ இல்லை க்ளோஸ் நெக் வச்ச ஒரு ப்ளவுஸாக இருந்தாலோ இந்த இடத்துல நமக்கு ஷோல்டர் சரிவுன்றது நமக்கு வராது. இதே நமக்கு டீப் நெக்காக இருக்குதுண்டா நமக்கு ஷோல்டர் சரிவு வந்து வரும். இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் சரிவு வந்து நமக்கு வாரத்துக்கு இந்த பேக் கழுத்து வந்து நம்ம எவ்வளவு லென்த் ஆக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஷோல்டரில் வந்து அது நிற்காது. ஷோ ஷோல்டரில் வந்து நமக்கு சரிவு வந்து ஏற்படும். ஸோ கழுத்திலும் வந்து நமக்கு லேசான ஒரு சுருக்கம் வந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நார்மலாக வந்து ஒரு பத்து இன்ச் வரைக்கும் நம்ம நம்மளுடைய அதை டீப்பை பொறுத்து நம்ம வச்சுக்கொள்ளுவோம். இதை மீறி நம்ம எடுக்கிறோமா இருந்தால் நமக்கு வந்து ப்ராப்பரான ஒரு மெத்தட் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய ஷோல்டர் சரிவை வந்து எப்படி நான் சரியாக்கினான், அதாவது நான் ஃபஸ்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணி என்னுடைய ஷோல்டரில் வந்து சரிவு வந்து ஏற்பட்டது. ஸோ இந்த ஷோல்டர் சரிவை வந்து நான் எப்படி என்னெல்லாம் செய்தேனான்றதை தான் நான் உங்களுக்கு கிளியராக வந்து சொல்ல போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய கழுத்தின் லென்த்துக்கு ஏற்ப நம்மளுடைய ஷோல்டரை வந்து கரெக்டாக வந்து நம்ம வச்சுக்கொள்ளணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு முப்பத்தெட்டு இன்ச் உள்ள ஒரு ப்ளவுஸை வந்து உங்களுக்கு நான் கிளியராக விளங்குறதுக்காக நான் எடுத்திருக்கிறேன். ஓகே, ஸோ பஸ்டின் சைஸ் வந்து முப்பத்தெட்டு இன்ச். ஸோ இந்த பஸ்டின் சைஸ் வந்து முப்பத்தெட்டு இன்ச்சுன்னு சொல்லக்குள்ள இங்கே நான் மார்க் பண்ணது எல்லாமே நம்மளுடைய கழுத்து கழுத்தின் லென்த். ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எயிட் இன்ச் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் எயிட் இன்ச் வரைக்குமே என்னுடைய கழுத்தை வந்து வச்சுக்கொள்ள போகிறேன். அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய ஷோல்டரை வந்து வச்சுருக்கிறேன். ஓகே, ஷோல்டர் இந்த லென்த் அதை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை வந்து நான் எப்படி நீ நான் இந்த மாதிரி மெஷர் பண்ணியிருக்கிறேன்றதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. இதே மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி உங்களுடைய ஷோல்டரை வந்து கரெக்டாக நீங்கள் வைக்கிற நேரம் அந்த ஷோல்டரில் வந்து சரிவு வந்து ஏற்படாது. ஏன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வச்சாலும் நமக்கு பிரச்சனை. அதே டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஷோல்டரை சொல்கிறேன். ஸோ ஷோல்டர் எக்ஸ்ட்ரா வச்சாலும் பிரச்சனை. அதே டைம் நம்ம அதிகமாக நம்ம இந்த சின்னதாக வச்சாலும் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து நம்மளுடைய ஷோல்டரில் இருக்காமல் சரிவு வந்து கொண்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கழுத்து நார்மலாக த்ரீ இன்ச் வந்து வச்சிருக்கிறேன். கழுத்தின் அகலம் வந்து த்ரீ இன்ச் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த அதே மாதிரி இந்த ஃபுல் ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் நம்மளுடைய ஃபுல் ஷோல்டருண்ட அளவு. ஸோ இந்த ஃபுல் ஷோல்டருண்ட அளவு பதினாலு இன்ச். அதை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ண மாதிரி இருந்தால் செவன் இன்ச் வந்து வருது. அந்த செவன் இன்ச்சை நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் ஃபுல்லாகவே. ஆனால் இந்த ஃபுல் ஷோல்டரும் நமக்கு நம்மளுடைய இந்த எயிட் இன்ச்சுக்கும் எயிட் இன்ச் வந்து லென்த் எடுத்துருக்கிறோம், கழுத்தின் லென்த். ஸோ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ எட்டு இன்ச் வரைக்கும் நான் இந்த கழுத்தை வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ எட்டு இன்ச்சு நம்ம கழுத்து லென்த் வைக்கிற நேரம் இந்த ஏழு இன்ச் வந்து நம்மளுடைய ஷோல்டர் அளவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டுக்கு நான் எட்டு இன்ச்சை வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒன் இன்ச் மார்க் பண்ணுறேன்னு சொன்னால் நான் செவன் இன்ச்சை அப்படியே வந்து மார்க் பண்ணி கொள்ளுவேன். ஓகே, கழுத்தில் ஒன் இன்ச் வந்து நான் கீழே இறக்குறேனா இருந்தால் நான் என்னுடைய ஷோல்டரை வந்து செவன் இன்ச் அப்படியே நான் வச்சுக்கொள்ளுவேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு இன்ச் வந்து வைக்க போகிறேன்னா இருந்தால் நான் என்னுடைய செவன் இன்ச்லேருந்து குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுவேன். ஸோ மைனஸ் பண்ணினா இருந்தால் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து வரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஒன் இன்ச் வந்து வச்சிருக்கிற அந்த செவன் இன்ச்சை அப்படியே என்னுடைய ஆம்கோ லெந்தாவும் வந்து நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆம்கோ லெந்தாவும் நான் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் அந்த ரெண்டு இன்ச் வந்து நான் கழுத்தின் லென்த் வச்சேன்னா என்னுடைய செவன் இன்ச்லேருந்து குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன். ஸோ மைனஸ் பண்ணனா இருந்தால் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு வந்து வரும். அதாவது ஆறே முக்கால் வந்து நமக்கு வரும். குவார்ட்டர் இன்ச்சை வந்து மைனஸ் பண்ண வேண்டாம். அதே ஆறே முக்காலை என்னுடைய ஆம்கோ லெந்தாவும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அடுத்தது நம்மளுடைய மூணு இன்ச். ஸோ மூணு இன்ச் வந்து என்னுடைய கழுத்தில் வந்து நான் இறக்குறனா இருந்தால், அதாவது பேக் சைடில் கழுத்தை வந்து இறக்குறனா இருந்தால் என்னுடைய ஆறே முக்காலிருந்து ஒரு குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன். ஸோ மைனஸ் பண்ணனா இருந்தால் ஆறரை வந்து எனக்கு வரும். அதே ஆறரையே என்னுடைய ஆம்கோ லெந்தாவும் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கிறேன். ஓகே, ஸோ நம்மளுடைய ஷோல்டர் என்ன வருதோ அதே அளவை நான் என்னுடைய ஆம்கோல் லென்த்துக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு இன்ச். நான் என்னுடைய கழுத்தை வந்து நாலு இன்ச் வந்து லென்த் லென்த்து வச்சிருக்கிறேனா இருந்தால் நான் என்னுடைய ஆறு அரையிலிருந்து குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுவேன். ஸோ மைனஸ் பண்ணனா இருந்தால் ஆறே கால் வந்து வரும். அந்த ஆறே காலை அப்படியே என்னுடைய ஆம்கோல் லென்த்தாகவும் நான் வச்சிருக்கிறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி நான் இப்போ அஞ்சு இன்ச் வந்து வைக்க போகிறேன். ஸோ அஞ்சு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஆறே காலிலிருந்து நான் குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணனா இருந்தால் ஆறு இன்ச் வந்து வரப்போகுது. ஓகே, அதே ஆறு இன்ச்சை நான் அப்படியே என்னுடைய ஆம்கோல் லென்த்தாகவும் வச்சுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஏழு இன்ச் சாரி ஆறு இன்ச் வந்து வச்சுக்கொள்கிறேன். ஆறு இன்ச்சுக்கு நான் ஆறு இன்ச்சிலிருந்து என்னுடைய ஷோல்டர் அளவு ஆறு இன்ச்சிலிருந்து நான் குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன். ஸோ அஞ்சே முக்கால் வந்து எனக்கு வருது. அஞ்சே முக்கால் வந்து எனக்கு வருது. அந்த அஞ்சே முக்காலை அப்படியே என்னுடைய ஆம்கோல் லென்த்தாக வந்து நான் வச்சிருக்கிறேன். இதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஏழு இன்ச் வந்து வைக்க போகிறேன். ஸோ ஏழு இன்ச் வைக்க போகிறேன்னா இருந்தால் என்னுடைய ஆ அஞ்சே முக்காலிருந்து குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன். மைனஸ் பண்ணனா இருந்தால் எனக்கு அஞ்சரை இன்ச் வந்து வரப்போகுது. ஸோ அஞ்சரை இன்ச் வந்து வரப்போகுது. இந்த அஞ்சரை இன்ச்சை அப்படியே உங்களுடைய குவார்ட்டர் இன்ச்சாக வந்து சாரி ஆம்கோல் லென்த்தாக வந்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இப்போ நான் எட்டு இன்ச் வந்து வைக்க போகிறேன். இதுதான் என்னுடைய ரெடி அளவு. ஸோ எட்டு இன்ச்சுக்கு என்னுடைய அஞ்சரையிலிருந்து குவார்ட்டர் இன்ச் மைனஸ் பண்ணனா இருந்தால் அஞ்சே கால் வந்து வரப்போகுது. ஸோ அதே அஞ்சே காலை நான் அப்படியே ஆம்கோல் லென்த்தாகவும் மார்க் பண்ணி நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கழுத்து வந்து இறங்க இறங்க உங்களுடைய ஷோல்டர்லேருந்து ஃபுல் ஷோல்டர்லேருந்து நீங்கள் குவார்ட்டர் இன்ச் வந்து கழிச்சு கொண்டே நீங்கள் வருவீங்க. இதுதான் இந்த மெஷர்மெண்ட். ஓகே, ஸோ இப்போ அதே அளவை நம்ம குவார்ட்டர் இன்ச் வந்து மைனஸ் பண்ணி வார அளவை நம்மளுடைய ஆம்கோல் லென்த்தாகவும் வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சே கால் வந்து வந்திருக்குது. இந்த அஞ்சே காலோட நீங்கள் தைக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஷோல்டருக்கு வந்து நம்ம ஷோல்டர் கையை வந்து நம்ம ஷோல்டரோட வந்து அட்டாச் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டு நம்ம அஞ்சே முக்காலாக வந்து நம்ம மார்க் பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த இடத்துல அஞ்சே முக்காலை வந்து நம்ம மார்க் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இதுதான் நம்மளுடைய சரியான ஷோல்டர். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணக்குள்ள நம்மளுடைய அஞ்சே காலில் வந்து நம்மளுடைய கையை சரியாக வச்சு நம்ம அட்டாச் பண்ணுவோம். ஸோ கழுத்து வந்து எயிட் இன்ச் வந்து வச்சுக்கொள்ளுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து இப்போ பேக் பீஸ் அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் வந்து நான் ரேண்டமாக வந்து வரைஞ்சேன். அதாவது தேர்ட்டி எயிட் இன்ச்சுக்குரிய பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் வந்து நான் வரைஞ்சி எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெடி அளவு என்ன அஞ்சே முக்கால். ஸோ அஞ்சே முக்காலை நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஸோ மார்க் பண்ணி அதே மாதிரி நம்மளுடைய ஆம்கோல் லென்த்தையும் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துட்டோம்.
ஸோ இது வந்து நம்மளுடைய தையலுக்குரிய பகுதியாக வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து நம்ம குவார்ட்டர் இன்ச் வந்து சாரி அரை இன்ச் வந்து விட்டுருக்கிறோம் தையலுக்காக. ஸோ மொத்தமாக அஞ்சரை இன்ச் வந்து நம்மளுடைய ஷோல்டராக வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து நம்பர் ஒன். இது வந்து நம்ம சரியான ஷோல்டருன்ற அளவு நம்ம வச்சமாக இருந்தால் தான் நமக்கு இந்த ஷோல்டரில் வந்து சரிவு வந்து வராது. அதே நேரம் பார்த்தீங்களா இருந்தால் உங்களுடைய ஷோல்டர் ஆம்கோல் லென்த்துமே நான் அஞ்சு முக்கால் வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, ஸோ அஞ்சு முக்கால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவை மெஷர் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் சுற்றளவு சரியாக இருக்குதான்றதை நீங்கள் மார்க் பண்ணி கொள்ளுங்க. ஸோ மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து நம்பர் ஒன். இதை வந்து கிளியராக உங்களுக்கு விளங்கியிருக்குவேன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஷோல்டர் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணக்குள்ள உங்களுடைய கழுத்து பகுதியிலிருந்து இந்த மாதிரி சென்டர்லேருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த உங்களுடைய கழுத்து பகுதி சென்டர்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய ஷோல்டரை நோக்கி இந்த மாதிரி க்ராஸாக வந்து லைன் போடுங்க. ஸோ இந்த மாதிரி சரிவாக லைன் போட்டுட்டு அதுக்கு அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் தையலை வந்து கீழே வந்து ஸ்டிச் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணக்குள்ள நம்மளுடைய கழுத்தில் வந்து அந்த ஷோல்டர் பகுதி பிடிச்சு கொண்டு நிற்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்பர் டூ. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கீழே தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ மேலே நம்ம கட் பண்ணிடுவோம். அதுக்கு கீழே வந்து நம்ம அதை இதை பேஸ் பண்ணி நம்ம உங்களுக்கு அரை இன்ச்சோ இல்லை நீங்கள் குவார்ட்டர் இன்ச்சோ உங்களுடைய தையலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டு நீங்கள் உங்களுடைய கட்டிங் பேப்பரில் வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடு எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, ஸோ நீங்கள் இந்த கழுத்தில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரண்ட் பீஸ். ஸோ இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய ஊக் பகுதி நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து வச்சுக்கொள்வோம். ஸோ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக் பகுதி வந்து நம்ம வைக்கிறதுக்கு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்திருப்போம். ஸோ எடுத்துட்டு இந்த மாதிரி க்ராஸாக வந்து நம்ம இந்த ஊக் பகுதியில் வந்து நம்ம க்ராஸாக வந்து லைன் போட்டிருப்போம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஷோல்டரில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணியும் உங்களுக்கு ஷோல்டரில் அதாவது கழுத்தில் வந்து லூஸ் வரதா இருந்தால் நீங்கள் அடுத்தது என்ன செய்யணுமெண்டா இந்த க உங்களுடைய ஊக் பகுதியிலிருந்து நீங்கள் ஒரு குவார்ட்டர் இன்ச்சோ இல்லை ஒரு அரை இன்ச்சோ வந்து நீங்கள் பிடிச்சு கொள்ளணும். ஸோ பிடிச்சி நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். உங்களுடைய ஊக் பகுதியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு குவார்ட்டர் இன்ச் வந்து ரெண்டு சைடுக்கும் பிடிச்சாலும் ஓகே, இல்லையா நீங்கள் அரை இன்ச் பிடிச்சாலும் ஓகே. அது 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 வந்து உங்களுடைய ஷோல் அதாவது ஷோல்டரில் வந்து உங்களுடைய கழுத்து வந்து நிற்கலைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸை வந்து அதாவது கழுத்தில் லூஸ் வராத ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதே இதே மெத்தட்டை வந்து நான் ஃபாலோ பண்ணி தான் இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் என்னுடைய ஷோல்டரில் வரக்கூடிய சரிவை வந்து நான் வராமல் இப்படி வந்து நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எது உங்களுக்கு வீடியோ வேணுமென்றாலும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி போட்டு விடுவேன். ஸோ thank you for வாட்சிங்.